ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கேப்டன், என்ன கொஞ்சம் ஃப்ரீடமாக என்னை சுதந்திரமாக வந்து என்னை வந்து செயல்பட விடுங்க, ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா வந்து கோவத்தோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி ரோஹித் மேலே ஒரு கோவத்தையும் வந்து பாண்டியா வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து இந்த ரோஹித் பாண்டியா பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து பாண்டியா வந்து ஹக் பண்ணது, அவர் கூட வந்து சகஜமாக பேசினது, இதெல்லாம் வந்து பிரச்சனைக்கு முற்று முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா ஃபஸ்ட்டு கேமில் பாண்டியா பண்ண விதம் தான், ரோஹித்தை நடத்தின விதம் தான் இப்போ பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா வந்து பாண்டியா வந்து திருந்துற மாதிரி வந்து தெரியலை, உனக்கு கொஞ்சம் கூட நன்றி இல்லையா, உன்னோட அழிவு காலம் நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி சுரேஷ் ரெய்னா கூட பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசினார். ஐபிஎல் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி சுரேஷ் ரெய்னா பாண்டியாவுக்கு வந்து வாழ்த்தெல்லாம் வந்து சொன்னார், மும்பை டீமை நல்லபடியாக லீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். ஆனால் அவர் வந்து ரோஹித் நட ரோஹித்தை நடத்தின விதத்தை பார்த்துட்டு திரும்ப வந்து ரெய்னாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ண அப்படின்னா உன்னோட அழிவு வந்து சீக்கிரம் வந்துடும், சீனியரை மதிக்க கற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ அவரே விமர்சனம் பண்ணுற அளவுக்கு பாண்டியோட நிலமை வந்து இருக்கு. அந்த மாதிரி சூழலில் கேம்லையும் வந்து தோத்துட்டாங்க. ரிசல்ட்டும் வந்து மும்பைக்கு ஃபேவராக வந்து வரல. பாண்டியா கடைசி ஓவரில் மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாம்னு நினச்சாரு, அதுவும் வந்து நடக்கல. அப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா rohit sharma, பும்ரா இவங்கெல்லாம் வந்து ஒன்றா கேங்காக வந்து பேசிக்கிட்டே வந்திருப்பாங்க. பாண்டியா வந்து யாருக்கிட்டையுமே வந்து பேசாமல் கோவத்தோடு வந்து வந்திருப்பாரு. ரோஹித் மேலே இருக்க கோவத்தை ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அவர் வந்து காமிச்சிருப்பாரு. அவர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் நான் தான் கேப்டன், நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் நமக்கு ஃபேவராக வரும், நம்மளால் வந்து கப்பு வாங்க முடியும், அதனால் என்ன கொஞ்சம் ஃப்ரீடமாக வந்து செயல்பட விடுங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட்டு அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்லையும் பார்த்தீங்கன்னா கோவத்தோடு வந்து பாண்டியா வந்து பேசியிருக்காரு. ஸோ நாளுக்கு நாள் வந்து பாண்டியா ரோஹித் பிரச்சனை சரியாகும்னு பார்த்தா ரோஹித் மேலே தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்மத்தோடு தான் வந்து பாண்டியா வந்து இருந்துட்டு இருக்காரு. நன்றி.